வணக்கம்.
நீங்க கேட்டிருந்த மாதிரி சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் புத்தகத்துல இருந்து இன்னைக்கு நாம ஒரு பகுதிய ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கான ஒரு சின்ன குறிப்பு. தலைப்பு அந்தர்யோகம். பார்க்கறதுக்கு ஒரு நாலு வரி தான் இருக்கு, ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவத்தையே அடக்கி வச்சிருக்காங்க.
நிச்சயமா சின்ன குறிப்பு தான், ஆனா ரொம்ப ஆழமானது.
நம்மளோட நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். இதுல வர்ற ஒரு குழந்தை பொம்மை உருவகத்துல ஆரம்பிச்சு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பிராக்டிக்கல் அட்வைஸ் கொடுக்குது.
ஹம்
அப்புறம் கடைசியா தாயுமானவரோட ஒரு ஒரு மர்மமான வரியோட முடியுது.
ஆமா, ஐவர் அந்தரங்க சேவைன்னு சில வார்த்தைகள் எல்லாம் வருது.
அதேதான். இது எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்னு எப்படி இணைக்கிறது, இதுக்குள்ள இருக்கிற தொடர்பு என்ன, இத புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட இன்றைய வேலை.
ஆமா, மேலோட்டமா படிச்சா ஒண்ணுக்கொன்னு சம்பந்தம் இல்லாத மாதிரி தோணலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு அழகான கோர்வை இருக்கு. முதல் வரியிலேருந்தே ஆரம்பிப்போம். ம் ஆரம்பிக்கலாம். விளையாடும் பொம்மைகளை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு குழந்தை தன் தாயை தேடி ஓடுவதைப் போல நாம் இறைவனை நாட வேண்டும். இது ரொம்ப அழகான ஒரு காட்சி. ஆனா எனக்கு ஒரு கேள்வி, குழந்தை ஏன் பொம்மைய தூக்கி எறியுது? அது மேல கோபமா?
இதுதான் இதுதான் நாம கவனிக்க வேண்டிய மொத பாயிண்ட். குழந்தை வந்து அந்த பொம்மைகளை வெறுப்பால தூக்கி எறியல.
அப்படியா?
கண்டிப்பா இல்ல. அதுக்கு அந்த பொம்மை பிடிக்காம போகல. மாறா தன் தாயை பார்த்ததும் அந்த தாயின் மேல இருக்கிற பேரன்பால பொம்மையை விட முக்கியமான சந்தோஷம் தரக்கூடிய ஒண்ணு இருக்குன்னு அதுக்கு தெரியுது.
ஓ, புரியுது.
அதனால ரொம்ப இயல்பா ஒரு உந்துதல்ல அந்த பொம்மையை விட்டுட்டு ஓடுது.
ஓ, அப்போ இது வெறுப்பு இல்ல, ஒரு உயர்ந்த தேடல். பொம்மைகள்ங்கிறது இங்க நம்மளோட உலக விஷயங்களை குறிக்குது இல்லையா?
கரெக்ட்.
நம்ம வேலை, பணம், ஆசைகள், இந்த மாதிரி விஷயங்கள்.
சரியா சொன்னீங்க. உலக விவகாரங்கள். இந்த உருவகம் ஒரு ஆழமான விஷயத்த சொல்லுது. நீங்க உலகத்தை வெறுக்கணும், வாழ்க்கை புறக்கணும்னு அது சொல்லவே இல்ல.
ம்
அது எல்லாம் விட மேலான பேரன்புக்குரிய ஒன்ன நீங்க தேட ஆரம்பிக்கும்போது இந்த உலக விஷயங்கள் மேல இருக்கிற பிடிப்பு வந்து இயல்பாவே குறைஞ்சிடும்னு சொல்லுது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு குழந்தை வளர்ந்து பெரியவனானதும் அது பொம்மைகளை வச்சு விளையாடுறதில்ல. அதுக்காக அது பொம்மைகளை வெறுக்குதுன்னு அர்த்தம் இல்லையே.
இல்ல இல்ல, அது அந்த ஸ்டேஜ தாண்டிடுச்சு.
எக்ஸாக்ட்லி. அது அந்த வளர்ச்சி நிலையை தாண்டிடுச்சு. அது ஒரு மெச்சூரிட்டி. ஆன்மீகமும் அப்படிதான். இது ஒரு துறவரம் இல்ல, இது ஒரு முதிர்ச்சி.
இந்த முதிர்ச்சிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த ஹசல் கல்ச்சர்ல இந்த பொம்மைகள், அதாவது நம்ம வேலை, இலக்குகள், சமூக அந்தஸ்து, இதுதான் எல்லாமே நாம நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா,
இதை விட பெருசா ஒண்ணு இருக்குங்கிற எண்ணமே பல பேருக்கு வர்றதில்ல.
நிஜம்தான். அந்த எண்ணம் வராத வரைக்கும் நாம அந்த பொம்மைகளை ரொம்ப இறுக்கமா புடிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த தியான குறிப்பு அடுத்ததா என்ன சொல்லுதுன்னா, காலமெல்லாம் மனிதன் உலக விவகாரத்தில் மூழ்கியிருப்பது பொருந்தாதுன்னு சொல்லுது.
சொல்லுங்க.
ஒரு மனுஷன் எந்நேரமும் உலக விஷயத்திலேயே மூழ்கி இருக்கிறது சரிப்பட்டு வராதுங்குது.
இதுல அந்த மூழ்கி இருப்பதுங்கிற வார்த்தை கொஞ்சம் அழுத்தமா இருக்கு. வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லல, அதுல மூழ்கிடக் கூடாதுன்னு சொல்லுது.
இல்ல இல்ல,
இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஒரு நல்ல உதாரணம் மூலமா சொல்லலாம். தண்ணியில நீச்சல் அடிக்கிறது வேற, தண்ணியில மூழ்கி போறது வேற இல்லையா?
ஆமா.
நீச்சல் அடிக்கும்போது நம்ம கட்டுப்பாடு நம்ம கிட்ட இருக்கும். எப்ப மூச்சு விடணும், எப்ப கரைக்கு வரணும்னு நமக்கு தெரியும்.
சரி.
ஆனா மூழ்கி போகும்போது நம்ம கட்டுப்பாடு போயிடும். நீரோட்டம் நம்மளை இழுத்துட்டு போயிடும், மூச்சு திணறும். உலக வாழ்க்கையும் அப்படிதான். அதுல நீச்சல் அடிக்கணும், ஆனா மூழ்கிடக்கூடாது. நம்மள நாம அதுல இழந்துடக்கூடாது.
ஆனா இது கேக்குறதுக்கு சுலபமா இருந்தாலும் நடைமுறையில ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கை முறையே நம்மள மூழ்கடிக்கிற மாதிரி தான் இருக்கு. தொடர்ந்து வர இமெயில்ஸ், நோட்டிபிகேஷன்ஸ், அடுத்தடுத்த டார்கெட்ஸ். இந்த வெள்ளத்துல மூழ்காம நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு தான் தெரியல.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அடுத்த வரியிலே கொடுத்திருக்காங்க. சொல்லப்போனா அதுதான் இந்த தியான குறிப்போட மைய புள்ளி.
அப்படியா? என்ன அது?
எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிப்போன்னு ஒரு அவாஸ்தவமான ஒரு இம்ப்ராக்டிக்கலான ஆலோசனையை அது சொல்லல. அது சொல்லுது, அவைகளை வைத்துவிட்டு இடையிடை ஒதுக்கி அருள் நாட்டம் கொள்ள வேண்டும்.
ஆ, இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமா படுது. வைத்து விட்டு, அப்புறம் இடையிடையே.
என்ன கவனிச்சீங்க?
தூக்கி எறிந்து விட்டுன்னு சொல்லல. முதல்ல குழந்தை பொம்மைய தூக்கி எறியுதுன்னு சொன்னாங்க. ஆனா இங்க வைத்து விட்டுன்னு சொல்றாங்க.
மிகச்சரியா கவனிச்சீங்க. வைத்து விட்டுனா தற்காலிகமா அதை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டோன்னு அர்த்தம். நிரந்தரமா திறந்துட்டு இல்ல. அது விட முக்கியமான வார்த்தை ஆமா, அதுதான் திறவுகோல்.
இடையிடையே.
நாள் முழுக்க வேலை செய்றீங்களா? சரி. ஆனா அதுக்கு நடுவுல இடையிடையே ஒரு சில நிமிஷங்களோ ஒரு சில கணங்களோ அந்த உலக வியாபகாரங்கள்ங்கிற பொம்மையை ஓரமா வச்சுட்டு அருள் நாட்டம் கொள்ளணும்.
அருள் நாட்டம் கொள்றதுனா?
அதாவது அந்த உயர்ந்த சக்திய உங்களோட உள்மனதை நோக்கி திரும்பணும். ஒரு சின்ன பாஸ் எடுக்கணும்.
ஒரு காஃபி பிரேக் மாதிரிங்களா, இல்ல அதுக்கும் மேலையா?
அது ஒரு காஃபி பிரேக்காவும் இருக்கலாம், ஆனா போனோட இல்லாம.
ஹா, அதுதான் கஷ்டம்.
அது நீங்க அமைதியா உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க மூச்சை கவனிக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல இசையை கேட்கறதா இருக்கலாம். எது ஒன்னும் உங்களை உலக சிந்தனைகள்ல இருந்து கொஞ்ச நேரம் விடுவிச்சு உங்களுக்குள்ளே ஒரு அமைதியை கொண்டு வருதோ அதுதான் அந்த இடையிடையே ஒதுங்குதல்.
ஒரு நீண்ட பயணத்துல வண்டிய ஓரங்கட்டி நின்னு ஒரு டீ குடிச்சிட்டு போற மாதிரி.
பர்ஃபெக்ட், அதேதான். அது பயணத்தை நிறுத்தாது, ஆனா பயணத்தை தொடர ஒரு புது சக்தி கொடுக்கும்.
சரி, இப்படி இடையிடை ஒதுங்குறதால கிடைக்கிற பலன் என்ன? மன அமைதி கிடைக்குமா, இல்ல அதை விட ஆழமான பலன் ஏதாவது இருக்கா?
மன அமைதிங்கிறது உடனடியா கிடைக்கிற ஒரு சின்ன பரிசு, ஒரு போனஸ் மாதிரி. ஆனா இந்த நூல் சொல்ற பலன் ரொம்ப பெரியது.
அது என்ன?
அப்படி செய்யறவன் பிறவி பெருங்கடலில் மூழ்கி போய்விட மாட்டான்னு ஒரு பெரிய கேரண்டி கொடுக்குது.
பிறவி பெருங்கடல், இது ஒரு பெரிய தத்துவ வார்த்தையாச்சே, கொஞ்சம் விளக்க முடியுமா?
சிம்பிளா சொல்லணும்னா, பிறப்பு, இறப்பு, மறுபடியும் பிறப்புன்னு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை சுழற்சி. இது ஒரு பெரிய கடல் மாதிரி.
ம்.
உலக விவகாரங்கள்ல முழுசா மூழ்கி இருக்கிறதுங்கிறது அந்த கடல்ல மூச்சு திணறி ஆழத்துக்கு போற மாதிரி. ஆனா நாம இடையிடையே ஒதுங்கி அருள் நாட்டம் கொள்ளும்போது
ம்.
நாம தண்ணிக்கு மேல வந்து மூச்சு வாங்குறோம்.
சரியா சொன்னீங்க. பிராணவாயுவை உள்ளிழுக்கிறோம்.
ஓகே ஓகே புரியுது. அப்போ ஒவ்வொரு தடவையும் நாம ஒரு சின்ன பிரேக் எடுக்கும்போது நாம அந்த கடல்ல மூழ்காம நம்மள காப்பாத்திக்கிறோம். அந்த வாழ்க்கை சுழற்சியோட பிடியில இருந்து கொஞ்சம் வெளியே வர்றோம்.
எக்ஸாக்ட்லி. அது ஒரு உயிர் காக்கும் செயல். ஒவ்வொரு நாளும் நாம இதை செய்யும்போது அந்த பெருங்கடல்ல மூழ்கி போகாம அதோட மேற்பரப்புல அழகா நீச்சல் அடிச்சு நம்ம பயணத்தை முடிக்க முடியும்.
இது வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு குழந்தை பொம்மைய விடறதுல ஆரம்பிச்சு அன்றாட வாழ்க்கையில நாம எப்படி சமநிலையோடு இருக்கணும்னு ஒரு வழியும் பார்த்தோம்.
ஆமா,
ஆனா கடைசியா வர்ற அந்த தாயுமானவர் வரிதான் எல்லாத்தையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஐவருடும் கூடாமல் அந்தரங்க சேவை தந்த தெய்வ அறிவே சிவவே பராபரமே. நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இது என்ன ஐவர்? யார் அந்த அஞ்சு பேரு?
நான் உங்களே கேக்குறேன், உங்க மனசுக்கு என்ன தோணுது? யார் அந்த ஐவர்?
ம் ஐவர் அஞ்சு பேர். பஞ்ச பாண்டவர்களா? இல்ல, இங்க அது சம்பந்தம் இல்லாம இருக்குமே.
ஹஹா, இல்ல,
உடம்புக்குள்ள இருக்கிற விஷயமா இருக்குமோ? பஞ்ச பூதங்களா? இல்ல, ஐம்புலன்களா?
அங்கே வாங்க.
மெய், வாய், கண், மூக்கு, செவி.
பிரில்லியன்ட், நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. அது ஐம்புலன்கள் தான்.
ஓ,
இந்த ஐந்து புலன்கள் தான் வெளி உலகத்துக்கான நம்மளோட ஜன்னல்கள். நாம உலக விவகாரங்கள்னு பேசின அத்தனை விஷயங்களும் அந்த பொம்மைகள் எல்லாமே இந்த ஐம்புலன்கள் வழியா தான் நம்ம மனசுக்குள்ள வருது.
சரி. அப்போ ஐவரோடும் கூடாமல்னா ஐம்புலன்களோட சேராமல், அதாவது அதோட ஈடுபாடு இல்லாமன்னு அர்த்தமா?
அதேதான். ஐம்புலன்களோட ஈடுபாடு இல்லாம உள்ளுக்குள்ளேயே செய்யப்படுற ஒரு நெருக்கமான சேவை தான் அந்தரங்க சேவை.
அந்தரங்கம்.
அந்தரங்கம்னா ரகசியமானது, உள்ளுக்குள் நடப்பது. இது வெளியில செய்யற பூஜை சடங்கு மாதிரி இல்ல. மனசுக்குள்ள உணர்வு நிலையில இறைவனோட ஏற்படுத்துகிற ஒரு நேரடி தொடர்பு.
ம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ எனக்கு எல்லாம் ஒன்னா இணையற மாதிரி ஒரு உணர்வு. எனக்கு புரியுது.
சொல்லுங்க.
குழந்தை பொம்மைய தூக்கி எறியுதுன்னு சொன்னது நம்ம ஐம்புலன்களை ஈர்க்கிற இந்த வெளி உலக விஷயங்கள்ல இருந்து மனச விலக்குறதுக்கான ஒரு உருவகம். கரெக்டா?
எக்ஸாக்ட்லி. கோ ஆன்.
நம்ம ரெண்டாவதா பேசின இடையிடையே ஒதுங்கி அருள் நாட்டம் கொள்வதுங்கிறது அது வந்து அந்த மனச விலக்குறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் பயிற்சி, ஒரு ட்ரைனிங் மாதிரி.
ஆமா, தொடர்ந்து செய்ய வேண்டிய பயிற்சி.
அப்போ தாயுமானவர் சொல்றது அந்த பயிற்சியோட உச்சக்கட்ட நிலை. அந்த அந்தரங்க சேவைங்கிறது அந்த பயிற்சியில நம்ம அடையிற இலக்கு. அந்த இலக்கை அடையும் போது கிடைக்கிற அந்த தெய்வீக அறிவு தான் சிவம், அதுதான் கடவுள். அடடா, இது மூணும் தனித்தனி விஷயம் இல்ல, இது ஒரு பயணத்தோட மூணு கட்டங்கள்.
பெர்ஃபெக்ட். இதை விட அழகா இதை விளக்க முடியாது. நீங்களே எல்லாத்தையும் இணைச்சிட்டீங்க. அந்தர்யோகம். அந்தர் என்றால் உள்ளே, யோகம் என்றால் இணைதல்.
உள்ளுக்குள் இணைதல்.
ஆமா, உள்ளுக்குள் இறைவனோடு இணைதல். அந்த பயணத்துக்கான ஊந்துதல் தான் குழந்தையின் செயல். அந்த பயணத்துக்கான வழிமுறைமான இடையிடையே ஒதுங்குதல். அந்த பயணத்தின் இலக்கு தான் தாயுமானவர் சொல்ற தெய்வ அறிவு. ஒரு நாலு வழிக்குள்ள ஒரு முழு ஆன்மீக பயணத்தையே காட்டிட்டாங்க.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த சின்ன பகுதி ஆன்மீகம்னா உலகத்தை விட்டு ஓடுறதில்லைன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கு.
நிச்சயமா.
உலக வாழ்க்கைக்கும் நடுவுலயே உள்ளுலகத்துக்கு திரும்புறது தான் உண்மையான ஆன்மீகம்.
ஆமா, அதுவும் அந்த குழந்தை பொம்மையை தூக்கி எறியறதுல ஒரு கட்டாயமோ வருத்தமோ இல்ல. அது ஒரு இயல்பான பேரன்புல வர்ற ஒரு ஊந்துதல்.
ம், சரிதான்.
அது மாதிரி ஒரு ஆழமான தேடலோட சந்தோஷமா உள்நோக்கி திரும்புறது தான் அந்தர்யோகம். அது ஒரு பாரமான விஷயம் இல்ல, அது ஒரு கொண்டாட்டம்.
அருமை. இதை நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
தாராளமா.
இந்த தியான குறிப்பு உலக விஷயங்களை இடையிடை ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லுது. உங்களுடைய வேகமான வாழ்க்கையில அந்த இடையிடைங்கிறது எப்போதெல்லாம் நடக்குது?
நல்ல கேள்வி.
அது ஒரு சில நிமிடங்களா, ஒரு மணி நேரமா, இல்ல ஒரு நாளா? இன்னும் முக்கியமா, ஒரு நிமிஷம் கூட ஒதுக்கி வைக்க முடியாத அளவுக்கு உங்களை ரொம்ப இறுக்கமா புடிச்சிருக்கிற அந்த பொம்மை எது? அது உங்க வேலையா இருக்கலாம், சமூக ஊடகமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு பழக்கமாவும் இருக்கலாம். சிந்திச்சு பாருங்க.